Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய லட்சியம் என்னவென்று. அந்த லட்சியத்தை நீ தெரிந்து கொண்டால் அதை மட்டுமே பிடித்து கொண்டு வாழ்க்கையில் ஓடுங்கள். அதுதான் உங்கள் வாய்ப்பு. நீ நினைக்கலாம் எனக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை என்று. வாழ்க்கை தான் நமக்கான வாய்ப்பு. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது நம் கையில்தான் இருக்கிறது. உன்னுடைய லட்சியத்தை விட்டுவிட்டு வேறு ஒரு செயலை நீ செய்கிறாய் என்றால் நீ பிறந்ததற்கு பலனே இல்லாமல் போய்விடும். நீ யாரை பார்த்து பயப்பட வேண்டும் தெரியுமா? நீ யாரை பார்த்து பயப்பட வேண்டும் என்று தெரிந்து கொள்ள. நீ கடவுளை பார்த்து இல்லை, உனக்கு மேல் இருக்கும் மனிதர்களை பார்த்தால் பயப்பட வேண்டும். இல்லை, உனக்குள் இருக்கும் ஒரு மனிதன் மறைந்து விடுவானோ என்று தான் நீ பயப்பட வேண்டாம். உனக்குள் ஒரு ஆசை இருக்கிறது, அதை செய்ய முடியுமா என்று உனக்கு தோன்றுகிறது. அதன் மீதுதான் பயம் இருக்க வேண்டும். அது செய்யணும் செய்யணும் என்று சொல்லி சொல்லி அதை செய்து முடிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு மேல் இருப்பவன் கடவுள், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள், இவர்களை எல்லாம் நினைத்து நீ பயப்படவே கூடாது. உனக்காகத்தான் சொல்கின்றேன். இதுவரை நீ எது வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை நீ உனக்காக வாழ வேண்டாம். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதிக்கலாம். எதுவுமே சாதிக்க முடியாது என்று கிடையவே கிடையாது. மற்றவன் சொல்வான், எதற்கு இது தேவையில்லை, இதனால் உனக்கு என்ன கிடைத்தது என்று. இதனால் சந்தோஷம் கிடைத்தது, அதுதான் உண்மை. உனக்கு பிடித்த ஒரு விஷயத்தை நீ செய்து பார். அதில் எவ்வளவுதான் உனக்கு மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் தந்தாலும் அதனால் உனக்கு எந்த வழியும் ஏற்படாது. சந்தோஷம் மட்டும்தான் ஏற்படும். ஏனென்றால் உனக்கு பிடித்ததை செய்கிறாய். உனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு திறமை இருக்கிறது, நான் முன்னேறி விடுவேன் என்ற நம்பிக்கை இருப்பதினால் நீ நிச்சயமாகவே நீ செய்யும் உனக்கு பிடியும் பிடித்து செய்யும் பிடித்த விஷயத்தை நீ நிச்சயமாக வெற்றியை சொல்வாய். அடுத்தவர்களுக்காக வாழாதே, உனக்காக வாழ. யாரையும் பார்த்து பயப்படாதே. இவன் அப்படி சொல்லிவிடுவானோ? குடும்பத்தில் ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். இருப்பவர்கள் மதிக்க மாட்டார்களா? இப்படியெல்லாம் நினைக்காதே. ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகள் சொல்லலாம். ஆனால் உன்னுடைய வார்த்தைகள் மட்டும்தான் படிக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் மட்டும்தான் உன் உனக்கு நடக்க வேண்டும். சிலர் நினைப்பார்கள், எல்லோரும் பிடிக்கவில்லை என்று சொல்கிறோம், ஆனால் இவளுக்கு பிடித்ததை மட்டும்தான் இவர் செய்கிறார், இவர் ஒரு சுயநலவாதி என்ற உனக்கு பிடித்ததை நீ செய்யாமல் உனக்கு பிடித்தது வேறு ஒருவர் நான் செய்ய போகிறார்கள். உனக்கென்ன தேவையோ அதை நீதான் அடம்பிடித்து சாதிக்க வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன். உனக்காக எல்லா இடத்திலும் ஒரு ஆதரவாக நான் இருந்து உனக்கு அனைத்து வழிகளையும் காட்டுகிறேன். எதையுமே நினைக்காதே. தவறான எண்ணத்தை முதலில் உன் மனதில் இருந்து தூக்கி போட. எல்லாமே நல்லது நடக்கும். நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கும் பாதை மற்றவர்களுடைய பாதை.
உன்னுடைய பாதையில் நீ பயணம் செய். உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். சந்தோஷம் கிடைக்கவில்லை, நிம்மதி கிடைக்கவில்லை, மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறது என்று தானே புலம்பிக் கொண்டிருந்தாய். உனக்கு மன உளைச்சல், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். உன்னுடைய வேலையை நீ செய்யும் பொழுது தைரியமாக இரு. எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் என்ற ஒரு விஷயம் உன் மனதிற்குள் தோன்றினால் யாரையும் பார்த்து பயப்பட மாட்டாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.